Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் திருச்சி நகரத்தில் சில மாதங்களுக்கு முன்பாக நிகழ்ந்ததாகும். அந்த திருச்சி நகரத்தில் மக்கள் நடமாட்டம் மிகுந்த ஒரு சென்ட்ரல் பிளேஸில் ஒரு ஐஸ்கிரீம் கடையை நடத்திக்கிட்டு வருகிறார் ராஜேஷ் அப்படின்ற இளைஞர், 30 வயதானவர். 5 வருடமாக தான் ராஜேஷ் அந்த கடையை நடத்திக்கிட்டு வரார். அதுக்கு முன்னாடி அவருடைய நண்பர் சண்முகம் தான் நடத்திக்கிட்டு இருந்தார். அவர் தான் ஆரம்பித்தது. அவருக்கு வெளிநாட்டு வேலை திடீர்னு எதிர்பாராமல் கிடைச்சதுனால அங்கே செல்ல நேர்ந்தது. அதனால் இந்த கடையை இவருக்கு கொஞ்சம் குறைந்த விலைக்கு கொடுத்துட்டு போயிட்டார் அவர். ராஜேஷும் சந்தோஷமாக நடத்திக்கிட்டு வந்தார். இந்த 5 வருஷத்தில் அவர் படிப்படியாக அது வளர்ச்சி அடைய வச்சிட்டார். எப்படின்னா கூல்ட்ரிங்க்ஸு, பர்கர், பிஸா அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் உண்டாக்கிட்டார். நார்த் இந்தியன் ஆளுங்களாக போட்டு அவங்களுடைய கைவண்ணத்தில் உணவு தயாரிக்கிறது, லெஸ்ஸி இதெல்லாம் ரெடி பண்ணுறது, ஐஸ்கிரீம் தவிர இதெல்லாம் விற்பனை. மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதின்றதுனால எப்போவுமே கஸ்டமர்கள் வந்து போயிட்டு இருப்பாங்க. அதுவும் வெயில் காலம்னா கேட்கவே வேண்டாம், கூட்டம் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இளைஞர்கள், யுவதிகள், பெற்றோர் அழைச்சிக்கிட்டு வர்ற குழந்தைகள், இவங்க தான் அதில் வாடிக்கையாளர்கள். கடை கொஞ்சம் பெருசு தான். உள்ளே 10 டேபிள் போட்டு அது ஒன்று ஒன்றுக்கு 4 சேர் போட்டிருக்கோம். 40 பேர் உட்காந்து சாப்பிடலாம் ஒரே நேரம். அதுக்கு தகுந்த ஆளுங்க பணியாட்களும் இருந்தாங்க ராஜேஷ்கிட்ட. காலையில் 10 மணிலேருந்து இரவு 10 மணி வரலும் கடையினுடைய ஒர்க்கிங் டைமு. அங்கே வர்றவங்க பெரும்பாலும் ரெகுலர் கஸ்டமர்கள் தான் சொல்லணும்.
அதாவது கடையினுடைய நேர்த்தி, டேஸ்ட்டு, சுத்தம், சுகாதாரம் இதெல்லாம் பார்த்துட்டு பலருக்கு பிடிச்சி போயிடுச்சு. ராஜேஷ் பெரும்பாலும் கடையிலே தான் இருப்பார். எல்லாருக்கிட்டையும் நல்லா க்ளோஸாக பழகுவார், இனிமையாக பேசுவார். அதுவும் ஒரு காரணம் தேடி வர்றதுக்கு. கடை விசாலமாக இருக்கிறதுனால இன்னொரு லாபம் அவருக்கு இருந்தது. அதாவது பிஸ்னஸ் பீப்புள், காதலர்கள், மற்ற நண்பர்கள் எல்லாம் சந்திக்கிற இடமாவும் அது மாறிடுச்சு. பிஸ்னஸ் பீப்புள் வந்து உட்காந்து பேசுகிறதுக்கு, வியாபாரம் சம்மந்தமாக பேசுகிறதுக்கு, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிற மாதிரி ஒரு நல்ல இடமாவும் சென்ட்ரு பிளேஸாகவும் இருந்தது. ராத்திரி 10 மணிக்கு வியாபாரமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அவர்கிட்ட வேலை செய்கிற 5 ஹிந்திக்கார இளைஞர்கள், தமிழ் பேச தெரிந்த ஹிந்தி இளைஞர்கள், அவங்கள வந்து அனுப்பிடுவார். அவருக்கு வந்து அவங்களுக்கு இவர் தான் ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கார், தங்குமிடம். அங்கே போயிடுவாங்க. ஷட்டர்களெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. மெயின் ஷட்டர் மட்டும் உள்பக்கமாக மூடிக்கிட்டு இவருக்கு வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்து பணத்தை எண்ணி வரவு செலவெல்லாம் முடிவு பண்ணிவிட்டு என்னென்ன ஐட்டம் காலியாக இருக்குது, மறுநாள் எது எது பர்ச்சேஸ் பண்ணணும் அதெல்லாம் வந்து குறிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இவர் வீட்டுக்கு போகிறதுக்கு மணி 11, 12 ஆகிடும். இது ரெகுலர் வாடிக்கை அவருக்கு. அப்படி ஒரு நாள் ராஜேஷ் தன்னுடைய வேலைகளெல்லாம் முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப நினைக்கும் போது பார்த்தா கடைசி டேபிளில் இருளில் யாரோ உட்காந்துருக்கிறது தெரியுது அவருக்கு. இவருக்கு வந்து சங்கடமாக போச்சு. நம்ம கஸ்டமர்கள் இருக்கும்போதே கதவு மூடிட்டு போயிட்டாங்க பாரு, இந்த ஆளுங்களை என்ன தான் பண்ணுறது, இவன் என்ன தான் அவனுங்க உழைப்பாளிகளாக இருந்தாலும் கொஞ்சம் புத்தி கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டே வந்து கிட்ட போகிறார். போனால் அவர் அந்த உருவம் மறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு இப்போ வேர்க்குது உடம்பெல்லாம். ஐயோ இது வந்து மனுஷன் இல்லையே, வேறு ஏதோ அப்படின்ற மாதிரி ஒரு நினைவு வந்து பயந்து போய் அவசரம் அவசரமாக மூடிக்கிட்டு கிளம்புறார். இதே நினச்சி குழப்பத்தோடு வண்டி ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. என்ன நம்ம பார்த்தது உண்மையா பொய்யா பிரம்மையா அப்படின்னு அவருக்கு ஒன்றும் புரியல. சரி, யாருக்கிட்டையும் பேச வேண்டாம் அப்படின்ற சிந்தனையோடு படுத்துக்கிறார். பயப்படுவாங்க அப்படின்னு. வீட்டில் வந்து அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, குழந்தைகள் எல்லாம் இருந்தாங்க. யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லலை. இரண்டொரு நாள் கழித்து அதே மாதிரி காட்சி கொடுக்குது. அதாவது கல்லாவுக்கு மேலே மட்டும் ஒரு லைட் எரியுது, மற்ற இடமெல்லாம் லைட் ஆஃப் ஆகிருக்கு. அந்த இருளில் புகை வடிவமாக ஒரு உருவம் காட்சி அளிக்குது. அதே டேபிளில் அதே சேரு உட்காந்துருக்கு. இப்போ அவருக்கு பயம், கிட்ட போகிறதா வேண்டாமா, இது என்ன ஆவி மாதிரி இருக்கே அப்படின்றது மாதிரி ஒரு கை காலெல்லாம் உதறல் எடுக்குது அவருக்கு, நடுங்குது, பயம், நம்மளை ஏதாவது பண்ணிடுமோ அப்படின்ற ஒரு அச்சம்.
உடனே தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு குரல் கொடுக்குறாரு. நீ யார் அப்படின்னு வார்த்தைகள் வரல. யார், உனக்கு என்ன வேணும் அப்படின்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த உருவம் இவர் கண்ணெதிர்க்கே மறையுது. இது வந்து குறிப்பிட்ட இடைவெளியில், அதாவது 2-3 நாளைக்கு ஒரு தடவை கட்டாயமாக வர ஆரம்பிக்குது. அது வரலும் இல்லாத ஆவி திடீர்னு வர ஆரம்பிக்குது. இவருக்கு ஒன்றுமே புரியல. அதனால் எந்த ஆபத்தும் வரல, அது பாட்டுன்னு உட்காந்துருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் மறைஞ்சு போகுது. என்ன பண்ணுறது? இது வந்து வெளியில் சொன்னால் கஸ்டமர்கள் வரமாட்டாங்க, பயப்படுவாங்க. அந்த ஐஸ்கிரீம் கடை ஆவி நடமாடுற கடைன்னு சொல்லிட்டு வரமாட்டாங்க. அதனால் சொல்லக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு ரகசியம் காக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்தது. இவர் நிம்மதி பெருமூச்சு விடுறார். சரி, எப்படியோ வந்தது, எப்படியோ போச்சு, நம்மளை தொந்தரவு பண்ணல, போன வரலும் சந்தோஷம் அப்படின்னு இருக்கிறார். ஒரு நாள் வந்து இவர் வெளியில் போய் கணக்கு முடிச்சுக்கிட்டு போகும்போது, பைக்கில் போகும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. தன்னுடைய செல்ஃபோனையும் கேஷையும் வந்து கடையிலே வச்சு நினைவு இல்லாமல் பூட்டிட்டார். அதாவது ஆவி பயம் வந்துருமோ வந்துருமோன்ற ஒரு பயத்தில் பதட்டத்தில் மறந்துட்டார். என்ன பண்ணுறது அப்படின்னு போய் திறந்து இப்போ எடுக்கணுன்றதுக்காக திரும்பி வர்றார். இதுதான் வரலையே, திறக்கலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பம். இப்போ தான் இல்லையே, இனிமேல் திறக்கிறதுல என்ன பயம் அப்படின்னு சொல்லி தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கிட்டு திறக்கிறார். திறந்து பார்த்தா உள்ளே உட்காந்துருக்குது. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் மூடிட்டு ஓட்டம் நடையுமா வர்றது வந்து பைக்கில் ஏறி ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டார். அதுக்கப்புறம்தான் மறுநாள் தன்னுடைய அண்ணங்கிட்ட வந்து அதை சொல்கிறார். இந்த மாதிரி நடக்குது, நான் நேற்று வரலும் பார்த்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்றார். அண்ணன் நம்பலை இதை. நீ சும்மா சொல்கிறப்பா, அதெல்லாம் இருக்காது, அவன் உன் ஃப்ரெண்டு நடத்திக்கிட்டு இருந்தவரையிலும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லையே, உனக்கு நீ வந்து 5 வருஷமாக எதுவும் சொல்லலையே, இப்போ எங்கேருந்து வந்தது அந்த ஆவி, வா நான் பார்க்குறேன் இன்றைக்கி அப்படின்றார். அவர் வரும்போதெல்லாம் இவருக்கு மட்டும் காட்சி கொடுக்குது, அதாவது ராஜேஷுக்கு மட்டும் தெரியுது, அவங்க அண்ணனுக்கு கண்ணுக்கு தெரியல. அதுதான் அங்கே விசேஷம். அதனால் அவர் நம்பலை. நீ எதுக்கும் இன்னும் 2-3 நாள் வந்து பாரு அப்படின்றார் ராஜேஷ். கெஞ்சாத குறை அண்ணங்கிட்ட. அவர் உடனடியாக ஒரு முடிவுக்கு வர்றார். யூடியூப்பில் பார்த்த நம்மளுடைய ஆவிகள் உலகம் சேனலை மனசில் நினச்சிக்கிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அண்ணன் தம்பி 2 பேரும் நேரில் வந்தாங்க. அதே மாதிரி வர்றார் அவரும். தொடர்ந்து தினம் வந்து வெயிட் பண்ணி பார்க்குறார். இவர் கல்லா பணத்தை எடுக்கிறவர்களும் கணக்கு பண்ணுறவர்களும் அவரும் உட்காந்துருக்கார். ஒரு நாள் அவருக்கும் காட்சி கொடுக்குது, அவர் கண்ணுக்கும் தெரியுது. அதுக்கப்புறம் ராஜேஷை விட அதிகமாக அரண்டு போயிட்டார் அவர், பயம்.
இது விஷயமா வந்து சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறோம். ராஜேஷ் தான் உட்காந்தார். அதுக்கப்புறம் நிகழ்ந்த சம்பவம் வந்து என்னன்னா, சித்தர் வந்து எடுத்த உடனே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஏம்பா உன் கடைக்கு கஸ்டமர்கள் வந்தாங்கன்னா, அதாவது வாடிக்கையாளர்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணார். வாடிக்கையாளர் வந்தால் அவங்கள பார்த்து நீ பயப்படுவியா? வாடிக்கையாளரே தெய்வம்னு சொல்லுவாங்க தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னார். தெரியுங்க சாமி, நான் எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது ஆவியில் வந்திருக்கிறது, பேய் அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்னாரு. ஆவியை வேற பேய் வேற, நீ ரெண்டையும் போட்டு குழப்பிக்காத அப்படின்னாரு. சித்தர் சொன்னதனுடைய சாராம்சம் என்னன்னா, காதலன் காதலி ரெண்டு பேர் ரெகுலராக மீட் பண்ணுற இடம் வந்து அந்த ஐஸ்கிரீம் பார்லர் தான். அங்கே சந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் விபத்தில் ரெண்டு பேருமே பைக்கு ஒன்றா போகும்போது அடிபட்டு இறந்து போயிடுறாங்க. அது வந்து காதலன் காதலி ஒன்றா இறந்தாலும் ரெண்டு பேருடைய நிலைமைகள் வேறு வேறு இடங்களுக்கு போய் அனுப்பப்பட்டாங்க. அதாவது ஒரே இடத்துல இல்லை இறந்த பிறகு அந்த ஆத்மாக்கள். ஆனால் அந்த காதலன் ஆத்மா மட்டும் கொஞ்சம் சுமாரான நிலைமை, நல்ல நிலைமையில் இருக்குது. அதனால் அது வந்து வழக்கமாக வர்ற மாதிரி காதலியை எதிர்பார்த்துக்கிட்டு அங்கே உக்காந்துருக்கு. ஆனால் காதலி வர முடியாத நிலைமையில் இருக்கிறது அது உணரலை. இதுதான் நடந்த உண்மை. சித்தர் ஆத்மா தெளிவுபடுத்தினார். அதுக்கப்புறம் சாமி வேண்டாங்க எனக்கு இந்த இது, அது கஸ்டமராக இருந்தாலும் இருந்துட்டு போகட்டும், அது வாழ்க்கையை முடிச்சிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும், அவங்க வேறு எங்கேயாவது இருக்கட்டும், எங்கள் கடைக்கு வர வேண்டாம், தயவு செஞ்சு தடுத்து கொடுங்க அப்படின்னார். பயப்படாதேன்னு சொல்லி சில பூஜை முறைகளெல்லாம் சொல்லி செய்ய சொன்னார். அதெல்லாம் செய்த பிறகு ஒன்றும் இல்லை, கஸ்டமர்கள் தான் வர்றாங்களே தவிர அந்த ஆத்மா வர்றது இல்லைன்னு சொன்னார். எந்த வகையிலையோ பிரச்சனை தீர்ந்தா போகிறோம்னு நானும் சந்தோஷப்பட்டேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
கும்பகோணத்திலிருந்து மீனாட்சின்றவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. இறந்தவர்கள் அதே குடும்பத்தில் தான் மறுஜென்மம் எடுப்பார்களா? மறுஜென்மம் என்பது இறந்தவரின் விருப்பமா இல்லை கடவுளின் விருப்பமா அப்படின்னு கேட்குறாங்க இவங்க.
பெரும்பாலான ஆத்மாக்கள் தன்னுடைய குடும்பத்திலேயே மீண்டும் பிறக்கணும்னு ஆசைப்படுறது தான் உண்மை. ஆனால் நடைமுறையில் அது சாத்தியப்படுறது இல்லை. பலருக்கு வேறு இடங்களுக்கு அனுப்பப்படுகிறார்கள், பலர் பிறவி கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் விதிப்படி தான் அந்த பிறவியும் நிகழ்கிறது. சில பேர் விபத்தில் காலமாயிடுவாங்க, பெற்றோர் தவிப்பாங்க. ஆனால் அந்த விபத்தில் இறந்து மீண்டும் அந்த குடும்பத்துக்கே வேறு வாரிசாக வரணும் அப்படின்னு அண்ணன் தம்பி 2 பேர் இருந்திருப்பாங்க, 2 பிள்ளைகள் இருப்பாங்க. அதில் ஒரு பிள்ளை இறந்துருவாங்க அடிபட்டு. ஆனால் அந்த ஆத்மா சாந்தம் பெற்றிருக்கும். விபத்துன்றதுனால அகால மரணம்னு சொல்லக்கூடாது, சாந்தம் பெற்று இருக்கும். அதனுடைய விதிப்படி மீண்டும் தன்னுடைய தம்பிக்கே வாரிசாக வரும். அதாவது மகனாக இருந்தது இப்போ பேரனாக மாறி வருகிறது. இந்த மாதிரியெல்லாம் நிகழ்கிறது உண்டு. இதுவும் கர்மா அடிப்படையில் தான் நிகழ்கிறது. இந்த பெற்றோர் புத்திர சோகத்தில் கலங்கி அழணும், தற்கொலை முயற்சியெல்லாம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவங்கவுங்களுடைய கர்மா. இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று பிணைஞ்ச ஒரு சம்பவங்களாகும். இந்த பிறவியை நிர்ணயம் பண்ணுறது ஆண்டவன் நேரடியாக இதிலெல்லாம் தலையிடுறது இல்லை. ஆத்மாக்கள் இதுக்குன்னு தெய்வீக பணியாளர்கள்னு நான் சொல்லுவேன், ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன் பல எபிசோடுகளில். நல்ல உயர்ந்த நிலையில் தெய்வீக ஆற்றல் கொண்ட ஆத்மாக்கள் சில ஜனநாயக முறைப்படி அவர்களிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் தான் முடிவெடுத்து இதெல்லாம் செயல்படுத்துவாங்க. இந்த ஆவியுலகத்துறையில் நான் 50 ஆண்டு கால அனுபவம் உள்ளவன் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த அனுபவத்தை வச்சு பார்க்கும்போது மதம்ன்றதெல்லாம் நம்ம ஏற்படுத்தி கொண்ட ஒரு விஷயம்தான் சொல்லணும். ஒரு பிறவியில் இந்துவாக இருந்தது அடுத்த பிறவியில் இஸ்லாமியராக பிறக்குது. இஸ்லாமியராக இருந்தவங்க மறுபிறவியில் கிறிஸ்துவங்களாக பிறக்கிறாங்க. இதெல்லாம் மாறி மாறி நிகழ்கின்றது. அங்கே மதமெல்லாம் ஒன்றும் தடை இல்லை. இதை பார்க்கும்போது நம்ம தான் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரித்து கொள்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். உடுமலையிலிருந்து நிவாஸ் அப்படின்றவர் ஒரு கேள்வி கேட்குறார். இறந்தவர்களுக்கு முதல் வருட திதியை எங்கு கொடுக்க வேண்டும்? சில பேர் வீட்டில் தான் கொடுக்கணுன்றாங்க, சில பேர் பக்கத்தில் உள்ள ஆற்றுல கொடுக்கணுன்றாங்க, இன்னும் சில பேர் ராமேஸ்வரத்தில் கொடுக்கணுன்றாங்க. எங்கு செய்வது நல்லது அப்படின்னு கேட்குறார். வீட்டில் தாங்க வச்சு கொடுக்கணும். முதல் வருட திதியை மட்டும் வீட்டில் தான் பண்ணணும், அதுதான் முறை. அதுக்கு பிறகு நீங்கள் மற்ற இதெல்லாம் எங்கே வேணாலும் பண்ணிக்கோங்க, உங்கள் இஷ்டம்.
ராஜபாளையத்திலிருந்து பிரசாந்த் அப்படின்றவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. இறந்து போன நம்ம பெரியவங்களுடைய ஆத்மா வீட்டில் இருந்தால் நம்ம வீட்டில் நிகழ்கிற சுபகாரிய நிகழ்வுகளை காண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இது சிம்பிளுங்க. இது வீட்டில் இருந்தாங்கன்னா நிச்சயமாக பார்க்க முடியும். ஆசீர்வாதம் பண்ணுறதுன்றது உயர்ந்த நிலையில் இருக்கிற ஆத்மாக்களால் தான் முடியும். சில ஆத்மாக்கள் மத்திய லோகத்தில் சாதாரண நிலையில் இருப்பாங்க. அவங்க வந்து கண்டு ரசிக்கலாமே தவிர அவங்களால உதவியோ ஆசீர்வாதமோ பண்ண முடியாது. பண்ணாலும் அவங்களால எதுவும் செய்யறதுக்கான ஆற்றல் கிடையாது. புண்ணியலோக வாசிகள் தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ண முடியும், எது வேணாலும் செய்ய முடியும். அதனால் அவங்க தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.